ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா. எங்கேருந்து வரீங்க?
மலேசியாலேருந்து வரேன். வாழ்க்கை அனுபவம், படிப்பு, பயணம், இது ரெண்டுமே என்ன வித்தியாசம் ஐயா? அதுதான்.
இன்றைக்கி அதாவது என்னென்னா, எல்லா குடும்பத்திலும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, பெற்றவங்க அவங்க வந்து படிநிலையெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பக்குவம் இருக்குது, எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு பக்குவம் இருக்குது. ஆனால் என்னென்னா பிள்ளைங்களுக்கு அந்த பக்குவம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான நோக்கம் இந்த வயசில் எல்லாத்தையும் நான் அனுபவிக்கணும், அனுபவிக்கிறதுக்காக தான் நான் வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ படின்னு சொன்னால் படிக்க மாட்டான். சரி ஒரு தொழிலை கற்றுக்கனா தொழில் கற்றுக்க மாட்டான். எதை போனாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும், நான் எங்கே போனாலும் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பாவனைக்கு இந்த உலகம் அவங்கள தள்ளிக்கினே போகுது. சரி, இது சரியாக வருமானா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக வராது. இது எப்போ அவன் வர இது பண்ணி பார்ப்பான், அனலைஸ் பண்ணுவான்னு சொன்னால், படிக்க வேண்டிய காலத்தில் படிக்காமல் விட்டுட்டு அவனோட வாழ்க்கை என்ன ஆகுனா, கஷ்டப்படும் போது அவன் நல்லா இருந்தானா அவன் யோசிக்கவே மாட்டான். நல்லா இருந்துட்டானா ஐயோ அன்னைக்கு நான் படிச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் படிக்கலை, அப்பா அம்மா சொல்கிறாங்க ஏ படிப்பா படிப்பான்றாங்க, நான் படிக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறான். அவன் எப்போ வருத்தப்படுவானா, வேலை இருக்காது, வருமானம் இருக்காது, அவங்களோட குடும்பத்தை நடத்தக்கூடிய தகுதி இல்லாத போது அப்போ யோசிப்பான், அன்னைக்கு அம்மா அப்பா படி படின்னாங்க, நான் படிக்காமல் போயிட்டேன், அதனால் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு எல்லா பிள்ளைங்களுக்கும் வரும். அப்போ என்ன பண்ணணும்? படிக்கிற வயசில் படிப்பை முடிச்சு நீ யாரையும் காப்பாற்ற வேணாம், அம்மா அப்பாவை காப்பாற்ற வேணும் எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் படிக்க சொல்கிறாங்க படிச்சிரு, ஒரு வேலை செய்ய சொல்கிறாங்க கற்றுக்க. எதுக்காக என்னென்னா அம்மா அப்பாவை காப்பாற்றுறதுக்காக அவங்க சொல்லலை, உன் சொந்த காலில் நீ நிற்கணும். ஒரு கட்டம் வரைக்கும் அவங்கள கட்டி காப்பாற்ற வேண்டியது அப்பா அம்மாவோட வேலை. ஆனால் பிள்ளைங்க என்ன பண்ணோம்னா, குறிப்பாக ஆம்பளை பிள்ளையாக இருந்தால், நான் சொந்த காலில் நிற்க ஆரம்பிச்சுட்டா என்னால் என் அம்மா அப்பாவை காப்பாற்றணும், என்னால் என் அப்பா என்ன செஞ்சாரோ அதை நான் என் குடும்பத்துக்கும் செய்யணும்னு ஒரு ஒரு பிள்ளையும் நினைக்கணும். அப்படி நினச்சி செஞ்சால் அவன் தான் பிள்ளை. ஆனால் எல்லா பிள்ளையும் அப்படி செய்வாங்களான்னா அதுக்கு நூறு சதவீதமான உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா எல்லாரும் அப்படி வர்றதும் கிடையாது. ஐயா சொன்னது தான், உடம்பு தான் இருந்து உள்ளே இருக்கிறவன் வேற ஒருத்தன், அவன் அவனோட புத்தி கொண்டு அவன் சுவாச இது பண்ணுவான், யோசிப்பான். அப்போ பெத்துட்டோம், இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான். நான் என்ன பண்ணோம்னா இதுக்காக இவன் காப்பாற்றுவானோ காப்பாற்ற மாட்டானோ அப்படின்னு நான் ஒரு நாளும் கவலைப்படவே கூடாது. ஏன்னா என்ன காப்பாற்ற வேண்டிய இறைவன் மட்டும்தான், என் புள்ள இல்லை.
அவன் கை விட்டானா இவன் கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் காப்பாற்றவே முடியாது. அவன் காப்பாற்ற வரைக்கும் தான் என்னால் இருக்க முடியும். அப்போ நான் நம்பணும், என் பிள்ளைய நம்பி நான் வாழவே கூடாது. நல்லா படிக்க வச்சிட்டேன், நல்ல வருமானம் இது, நாளைக்கு இவன் காப்பாற்றுவான்னு தயவு செஞ்சு எந்த அப்பா அம்மாவும் கனவுகளை வளர்த்துக்கவே கூடாது. நாளைக்கு இவனை வளர்க்க வேண்டியது என்னோட கடமை. வளர்ந்துட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், கல்யாணம் ஆகி போயிட்டான், போனாலும் நான் வருத்தப்படக்கூடாது. ஓகே, என் பிள்ளைக்கு நான் ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா என்ன பண்ணணுமோ அதை பண்ண வேண்டிய கடமையை நான் செஞ்சிட்டேன்ற அந்த நிம்மதி மட்டும்தான் இருக்கணும். நான் இங்கே ஆயிரம் கஷ்டப்படலாம், ஐயோ என் பிள்ளை எனக்கு செய்யலையன்ற வேதனை எந்த அம்மாவுக்கும் எந்த அப்பாவுக்கும் வரக்கூடாது. வந்துட்டால் அவங்களோட கடைசி காலன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அப்போ நாமளும் அப்பா அம்மாவுக்கும் ஒரு மெச்சூரிட்டி வேணும். அவன் காப்பாற்றுனதுக்காக நான் பிறக்கலை, என் கடமையை செய்ய தான் இறைவன் அமைச்சிருக்கான். என் கடமையை செஞ்சேனா எல்லாத்தையும் உங்களுக்கு ஒதுங்கிக்கணும். யாரையும் முதல்ல ஐயா சொல்லுவார், பெண்டாட்டி பெருவிலங்கு, பிள்ளை ஒரு சுல்லானி, இவையெல்லாம் நீக்கி எக்காலம் நாம் சுகப்பெறுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போவே ஆரம்பிச்சிடணும். எப்போ குழந்தை பிறந்த உடனே ஆரம்பிச்சிடணும். இவனை வளர்க்கணும், ஆளாக்கணும், ஆனால் இவனை நம்பி நான் வாழக்கூடாது. அந்த நிலையை நாம் இப்பவே பயன்படுத்தி வரணும். அப்போது ஆ எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. அப்போது அவன் நம்மளை விட்டு விலகி போனாலும் நான் வருத்தப்படவே மாட்டேன். ஓகே நைனா, இந்த நாளுக்காக தான் காத்திருந்தேன். ஒன்றும் இல்லை, நம்மகிட்ட பாடம் வாங்கின ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க பாடம்லாம் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் கூட, ஒரு பொண்ணு இருக்கு ஒரு பையன் இருக்குது, ஒரு நாள் கூட விட்டு விட்டு பிரிய மாட்டாங்க. விளக்கு வச்சா என் பிள்ளையும் என் பொண்ணும் வீடு தேடி வந்துடணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்படி தான் இருந்தது நான் மனசு. ஆனால் பாடம்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ எந்த புள்ள காப்பாற்றணுமோ அந்த புள்ள காப்பாற்றலை, அவன் தண்ணி கொடுத்துன்னு போயிட்டான். இப்போ அம்மா மட்டும் இருக்கிறாங்க, பொண்ணு கல்யாணம் ஆகி போச்சு. இப்போ ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம எப்படிமா இருக்கிற, அதே மாதிரி இருக்கீங்களா இல்லை எப்படி இருக்கிற? அதே மாதிரினா அர்த்தம் புரியுதுங்களா? வருத்தம் முன்ன என் புள்ள என்னை விட்டு போனால் வருத்தம், என் பொண்ணு என்னை விட்டு போனால் வருத்தம். இப்போ எப்படிமா இருக்கிறீங்க கேட்டா அவன் சொன்னாங்க, இப்போல்லாம் நான் அழுது இல்லையே சாமி, எனக்கு ஐயா சொல்லிட்டாரு, எனக்கு எல்லா விஷயம் புரிஞ்சு போச்சு, இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன். எப்படா இவனுங்க போவானுங்க, வந்தானுங்கன்னா எப்போ கிளம்புவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் சாமி. ஏன்னா எனக்கு தனிமை முக்கியம், நான் ஐயா கொடுத்த பாடம் முக்கியம். அன்னைக்கு இவங்க நம்மளை விட்டு போகக்கூடாது போகக்கூடாது அதே மனசு. இன்னைக்கு டேய் வந்தீங்களா பார்த்தீங்களா, கிளம்பு கிளம்புங்க, எனக்கு வேலை கிடக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேருந்து வந்து இந்த தைரியம், எங்கேருந்து இந்த மனப்பக்குவம் அப்படின்னா அதுதான் ஐயா. அப்போது நாம் எல்லாரும் வளரும் போதே அப்படி வளர்ந்துக்கணும். நாளைக்கு நானும் ஒரு நாள் அனாதை ஆனாலும் பிள்ளைங்க மேலே பழி போடக்கூடாது.
ஆமாம்
அனாதை ஆவன் தெரிஞ்சே போகணும், எல்லாத்தையும் கேட்கணும்.
ஆமாம்
அப்போது பிள்ளைக்கு மனப்பக்குவம் வராது. நாம் எவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்திருக்கோம், எவ்வளோ அடி உதப்பட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம்.
நாம்.
ஆனால் பக்குவம் வருது, ஆனால் பக்குவம் இல்லை. நம்மளை விட்டு விலகணுன்னே கண்ணில் தண்ணி வருது. அந்த மாதிரி வரவே கூடாது. வருதுன்னா என்ன அர்த்தம்னா, இந்த உலகம் இந்த உலகம் நமக்கு காட்டுது, ஒரு ஒரு அடியாக கொடுத்து நம்மளை பக்குவப்படுது. டேய் உனக்கு நாளைக்கு அப்படி ஒரு நிலை வரும்போது நீ கண்ணீர் சிந்தக்கூடாதுன்னு தான் சின்ன வயசுலேருந்தே நம்ம அடிக்கணும். ஏதோ திடீர்னு வளர்ந்து அப்படி மேலே வந்துடல, எவ்வளோ தாண்டி வந்தோம். அப்போ நமக்கு எப்படி இருக்கணும் மனசு? இரும்பு மாதிரி இருக்கணும். அதில் எவ்வளோ பீஞ்சாலும் கண்ணீர் வராது. எள்ளுலேருந்து என்ன வரலாம், இரும்புலேருந்து என்ன வரும்? ஒன்றும் வராது. அந்த இரும்பு பலம் இந்த மனசுக்கு வரணும். எதை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்தால் அந்த பக்குவம் முதல்ல பெற்றவங்களுக்கு வரணும். பெற்றவங்களுக்கு வந்தால் இந்த துன்பம் துன்பமாக இந்த நாளுக்கு தாண்டா கற்றுந்தான், என்னைக்கு நீங்களே என்னை விட்டு வெளியே போவீங்கன்னு சொல்லணும். சரிங்களா? அந்த நாள் எல்லாருக்கும் வரும்.
ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிம்மா, நன்றிம்மா. ஆத்மா
எனக்குள்ள ஒரு சந்தேகம் சாமி.
ம் சொல்லுங்க சாமி.
எல்லா உயிருக்கும் உயிர் உயிர் இருக்கு, எல்லா உடலுக்கும் உயிர் இருக்கு. நமக்கு ஆன்மா இருக்கு, உயிர் இருக்கு. அப்ப அந்த ஜீவனுக்கும் ஆன்மா இருக்குதா இல்லையா?
எந்த ஜீவனுக்கு? எல்லா உயிருக்கும்
எல்லா உயிருக்கும்
ஆன்மா அப்படின்னா என்ன? இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மனுஷன் உடம்புக்குள்ள உயிரானது இயங்குது, ஆன்மா இருக்குது, அது வந்து கரை சேரணுன்றது தான் இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, ரைட்டு. இது மனுஷனுக்கு மட்டும்தான் பொருந்துமா? இது மற்ற உயிர், அதாவது ஆடு மாடு கொடி எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் கேட்குறாரு, அதுலேயும் ஆன்மா இருக்கா அப்படின்னா ஆன்மா இருக்கு. ஆன்மா தான் இவ்வளோ விதமாக பிறவி எடுத்திருக்கு.
ம்
ஆனால் அதால் கரை சேர முடியாது. அது கரை சேரணும்னா இந்த மனுஷ உருவத்தை எடுத்தாதான் கரை சேர முடியும்.
கரை சரி. ம் ஓகே.
புரியுதுங்களா? வேற வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? ஆனால் இல்லைன்னு பொருள் இல்லை, எல்லாத்தையும் இருக்குது.
இருக்கு இருக்கு.
அது எது அனுபவிக்க தான் இங்கே பிறந்துக்குது. அனுபவிச்சாதான் மனுஷ பிறவியே வரும்.
ம் மனுஷ பிறவி தான் அது அடையாளம் தெரியும், அதுங்களுக்கு இருக்கு அடையாளம் தெரியாது.
புரியுதுங்களா? அதான் அடைய தகுதி உள்ள ஒரே ஒரு உடல் எதுனா இந்த மனுஷ தேகம்தான். புரியுதுங்களா?
சரி.
அதனால எல்லா பொருள்லையும் ஆன்மா இருக்கு.
ம்
மனுஷன் உடல்னால தான் அதை உணர முடியும்.
ஓகே.
மற்ற யாருக்கும் அந்த தகுதியே கிடையாது.
சரி சரி சரி.
சரிங்களா?
காலையில் பாடம் பண்ணுறேன், ஐயா போட்டா முன்னாடி பாடம் பண்ணுறேன்.
ஆ
பாடம் பண்ண சொல்ல ஐயாவை போட்ட தொட்டு போட்டு பாடம் பண்ணுறேன்.
ம்
ஓகேங்களா? அப்போ பாடம் பண்ண சொல்ல வந்து நான் என்ன வேணா எல்லாமே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி பாடம் பண்ணுறேன்.
ம்
உடலாகவும் உயிராகவும் மனமாகவும் சிந்தனையாக செயலாகவும் பேச்சாக அனைத்தும் நீங்கள் இருங்க பாடம் பண்ணுறேன். இது சரியா இல்லை என்ன எனக்கு?
இந்த பாவனை நல்லதுதான் சாமி. பாடம் பண்ணும்போது நாம் நம்மளை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துடணும்.
ம்
எப்பா நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், ஐயா வந்து பாடம் கொடுப்பாரு.
ம்
பாடம் கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாருன்னா, இறைவா வந்துக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா எனக்கு தெரியாது, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனால் வந்தவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க, நானும் உன்னை நம்பி இருக்கிறேன், நீ என்னை விட்டுடு, அவனுக்காக இறங்கு.
அப்படின்னு ஒரு ஒரு முறை பாடம் கொடுக்கும் போதும் ஐயா இப்படி தான் கொடுத்தாரு, இப்போ பாடம் கொடுக்கக்கூடிய எல்லாரும் அப்படி தான் கொடுக்குறாங்க. அந்த பாவனை தான் முக்கியம். அப்போ நான் வாங்கிட்டேன். அப்போ நான் என்ன பண்ணோம், இறைவா குருநாதா நான் என்ன ஒன்று ஒப்படைச்சிட்டேன், நான் இதில் மேல்நிலைக்கு போகணும், அதுக்கு எப்போதும் என் கூட இருந்து எனக்கு வழிகாட்டு, என் முன்னாடி வா அப்படின்னு நான் சொல்லணும். அந்த பாவனை நல்லது தான், நல்லது தான்.
நல்லதுங்க. சரி, அது இன்னொன்று அதே போல் இதுவேன், விண்ணாகும் பூமியாகும் நீராகும் காற்றாகும் சூரியனாகும் ஒளியாக இருக்க இறைவா போற்றி போற்றின்னு சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது இதுவும் கரெக்டுங்களா? இல்லை இதை மட்டும் சொன்னால் போதுமா? இதுவும் போக வேண்டியதில்லை, இது ஒன்றே போகுது.
அப்படிலாம் போக வேண்டியது இல்லையா? போகுதில்லை, ஒன்றே போதும்.
ஓகே, அதுதான் சந்தேகம்.
சரிங்களா?
ரொம்ப ஆத்மா சார்.
நன்றி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடம்.